நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் இவோ டெக் ப்ளஸ் நானூற்றி பதினஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. Owner single owner, T N தொண்ணூற்றி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. Steering power steering, brake oil brake, கிளச்சில் toll clutch option வந்து வருங்க. வண்டி இருக்கும் இடம் Madurai மாவட்டத்தில் palanganatham அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஐநூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராலா யுவோ டெக் ப்ளஸ் நானூற்றி பதினஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.